வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சௌந்தர்யா வந்து ஃபர்ஸ்ட். வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த வாரத்தோட worst பெர்ஃபார்மரான சௌந்தர்யாவை Sachana ஒரு விஷயத்தை சொல்லி ஹர்ட் பண்ணிடுறாங்க. செமையாக அழுறாங்க சௌந்தர்யா. ஸோ that எதனால் இந்த விஷயம் நடந்தது அண்ட் then எதுக்காக அவங்க அழுறாங்க அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. worst பர்ஃபார்மர்ஸ்க்கு வந்து ஒரு டாஸ்க் வந்து கொடுத்தாங்க. என்னென்னா, அவங்க நடுவில் லிவிங் ஏரியாவில் வந்து உட்காரணும், மற்றவங்கலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்கள வந்து விமர்சிக்கணும். ஸோ that எந்த ஒரு ரேஞ்சும் இல்லாமல் அவங்கள பற்றி வந்து பார்த்தீங்க அப்படின்னா விமர்சிக்கணும் அப்படின்றதான் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான இதுவாக இருந்தது. ஸோ இதை வந்து ஓவர் அட்வான்டேஜாக எடுத்துட்டு Sachana வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க சௌந்தர்யாவை பார்த்து. சௌந்தர்யா வந்து பார்த்தீங்கன்னா அந்த டேலண்ட் ஷோவில் வந்து அழுது ஒரு சீன் கிரியேட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த சீனை பார்க்குறப்ப எனக்கு அது வந்து நீங்கள் அழும்போதும் கூட எனக்கு சிரிப்பு தான் வருது, அந்த அளவுக்கு வந்து அந்த பர்டிகுலர் ஆக்டிங் வந்து இருந்தது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே சௌந்தர்யாவோட முகம் மாறுது அங்கேயே. பட் அங்கே அவங்க கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா செமையாக வந்து தனியாக போய் அழுறாங்க. Sachana வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஆர்டிஸ்ட்டுன்னு தெரியும். லைக் எல்லாருமே வந்து மோஸ்ட் ஆஃப் the people இங்கே வந்து ஆர்டிஸ்ட் தான். ஸோ that அவங்க வந்து நடிக்கிறாங்கன்ற பட்சத்தில் அது வந்து நம்ம கேவலமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறது எந்த அளவுக்கு நியாயம் தெரியல. ஏன்னா இவங்களும் வந்து ஒரு ஆர்டிஸ்ட் தான் அப்படின்றத மறந்து அவங்க வந்து சௌந்தர்யா மேலே இருக்கிற ஒரு வன்மத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக இந்த விஷயத்தை சொல்லி கக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ that இந்த விஷயம் சொன்னதுக்கப்புறம் சௌந்தர்யா வந்து பார்த்தீங்கன்னா உடஞ்சு அழுறாங்க. லைக் அவங்க ஏதோ ஒரு லெட்டரை வச்சு படிச்சுட்டு இருக்காங்க. அந்த லெட்டர் என்னன்றதை மறக்காம இந்த வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் then like Jacqueline வந்து உள்ளே வராங்க. ஏன் அவ சொன்னதுக்காக தான் அழுறியா அப்படின்னு. ஆமாம், அவ வந்து லைக் நான் அழுதாலும் அது சிரிப்பாக இருக்குது அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. அது எனக்கு வந்து ரொம்ப ஹர்ட் ஆயிடுச்சு. அது வந்து என்னோட ப்ரொஃபஷனல் இல்லையா, அதை ஏன் இவங்க அப்படி வந்து பார்த்து என்னை கிண்டல் பண்ணுறாங்க அப்படின்றத வந்து அங்கே ஆணித்தனமாக வந்து ஜாக்லின்ட்ட வந்து சொல்லி அழுதுகிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் Sachana பண்ணுற நிறைய விஷயங்கள் எனக்கு பிடிக்காது தான், நான் இதை அவங்ககிட்டயே சொல்லியிருக்கேன். பட் இந்த சின்ன பொண்ணுக்கிட்ட இவ்வளோ விஷயங்கள் இருக்கா அப்படின்றத வந்து சொல்லி ஜாக்லின்ட்ட வந்து ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருப்பாங்க. ஸோ that Sachana வந்து பார்த்தீங்கன்னா சரியான இடத்துல சௌந்தர்யா வந்து கவுக்கணும்னு நினச்சி இந்த பர்டிகுலர் விஷயத்தை வச்சு அவங்களை கவுத்துருக்காங்க. பட் இது வெளியே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சப்போர்ட் யாருக்கு போகும் அப்படின்றதான் வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் மார்க். ஸோ சாச்சனாக்கு ஃபேவராக போக போதா இல்லை சௌந்தர்யாக்கு ஃபேவராக போக போதா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஸோ இந்த வாரம் எலிமினேஷனில் அதுக்கு ஒரு பதில் கிடைக்குமா அப்படின்றதையும் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ இந்த பர்டிகுலர் விஷயத்தில் Sachana பண்ணது கரெக்டாக இல்லையான்றதை மறக்காம இந்த வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்க. சௌந்தர்யா பண்ணது கரெக்டுனாலும் வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஸோ that இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks guys, bye.